Morning students. 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் மூணாவது டெஸ்ட்டு. கேள்வி எண் 21லேருந்து 30 வரைக்கும் ஒரு 10 கேள்வி பார்க்கலாம். கேள்வி எண் 21. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக யார் அத்வைதானந்த சபா என்னும் அமைப்பை நிறுவினார்? Who founded the Advaitananda Sabha to raise the voice for the temple entry for the untouchables? Option A, Mylai Chinnathambi Raja. Option B, Doctor Ambedkar. Option C, Pandithar Ayothidasar. Option D, Dheeran Chinnamalai. சரியான பதில் ஆப்ஷன் சி, பண்டிதர் அயோத்திதாசர். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? English book page number 56, Tamil book பக்கம் 62. ரெட் கலரில் பாக்ஸ் போட்டிருக்கோமா? ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் அத்வைதானந்த சபா என்னும் அமைப்பை நிறுவினார். இங்கிலீஷில் பாருங்கள். Pandithar Ayothidasar founded the Advaitananda Sabha to raise the voice for the temple entry for untouchables. அடுத்து கேள்வி எண் 22. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்னும் கருத்தை கூறியவர் யார்? Those who lack compassion for suffering beings are hard hearted, their wisdom clouded. This statement belongs to dash. Option A, Ramalinga Adigal. Option B, Jyotiba Phule. Option C, Ayyankali. Option D, Ramakrishna Paramahamsar. The correct answer is option A, Ramalinga Adigal. Book proof எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்க, ரெண்டு தனியாக புக்காக கொடுத்தாச்சு. தமிழ் தனியாக, இங்கிலீஷ் தனியாக, ரெண்டுமே பாக்ஸ் கொடுத்துருக்கோம். முதல்ல தமிழ் வாசிச்சு பாருங்க. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும். இதை யார் முன் வச்சா? கீழே டயக்ராமோட இருக்கு பாருங்க, ராமலிங்க சுவாமிகள். அதே மாதிரி இங்கிலீஷில் வாசிங்க. Those who lack compassion for sufferings beings are hard hearted, their wisdom clouded. யார் சொன்னது? ராமலிங்க அடிகள் சொன்னது. அடுத்து கேள்வி எண் 23. நாம்தாரி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? Namdhari movement founded by option A, Baba Dayal Das. Option B, Baba Dayal Singh. Option C, Baba Ram Singh. Option D, Baba Ramdas. The correct answer is Baba Ram Singh. Book proof எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் 58, பக்கம் 64. The Namdhari movement founded by Baba Ram Singh. Baba Ram Singh என்பவரால் தொடங்கப்பட்ட நாம்தாரி இயக்கம். கேள்வி எண் 24. The meaning of Rast Goftar is. Rast Goftar என்பதன் பொருள் யாது? உண்மை விளம்பி, the truth teller. Option B, சொல்லப்படும், அலீஜ்டு. ஆப்ஷன் சி, திருவெளிப்பாடு, ரிவலேஷன். ஆப்ஷன் டி, வலியுறுத்துதல், ரீஇட்ரேட்டட். சரியான பதில் ராஸ்ட் கோஃப்தார் அப்படின்னா உண்மை விளம்பி, the truth teller அப்படிங்கிறது சரியான பதில். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா?
பாருங்கள், 5.5 பார்சி சீர்திருத்த இயக்கம் அப்படிங்கிற டைட்டில் கீழே ப்ளூ கலரில் பாக்ஸ் போட்டு கொடுத்துட்டோம். ராஸ்ட் கோப்தார்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்க? உண்மை விளம்பின்னு கொடுத்துருக்காங்க. அதே இது ரெட் கலரில் இங்கிலீஷில் பாருங்கள், ராஸ்ட் கோஃப்தார் the truth teller. கரெக்டுங்களா? அடுத்த கேள்விக்குள்ளே போயிடலாமா? கேள்வி எண் 25. எந்த வருடத்தில் அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை நிறுவினர்? In which year John Rathinam and Ayothidasar established a movement called Dravida Kazhagam? Option A 1907, option B 1882, option C 1885, option D 1891. The correct answer is 1882. அப்போ 1891க்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னா அந்த வருஷத்துல தான் அவர் திராவிட மகாஜன சபை ஆரம்பிச்சிருப்பார். 1907க்கு எது முக்கியத்துவம் இருக்குன்னா இருக்கு. அந்த வருஷத்துல தான் அவர் என்ன பண்ணியிருப்பாரு? ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வார இதழ் ஆரம்பிச்சிருப்பாரு. அப்போ மூணுமே முக்கியமான வருஷம். 1882 என்ன? திராவிட கழகம். 1891 திராவிட மகாஜன சபை. 1907 ஒரு பைசா தமிழன். கரெக்டுங்களா? புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? இங்கிலீஷ் புக் பாருங்க. In 1882 John Rathinam and Ayothidasar established a movement called Dravida Kazhagam. 1882இல் அயோத்திதாசரும் John ரத்தினம் என்பவரும் திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை நிறுவினர். அடுத்த கேள்விக்கு போலாமா? கேள்வி எண் 26. Ramalinga Adigalar established the Samarasa Veda Sanmarga Sangam in which year? Ramalinga சுவாமிகள் எந்த வருடத்தில் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை நிறுவினார்? Option A 1861, option B 1867, option C 1865, option D 1866. The correct answer is option C 1865. Samarasa Veda Sanmarga Sangam. சரி, அப்போ அவர் வந்து வடலூரில் வந்து அணையாத அடுப்பு ஒன்று அனைவருக்கும் உணவு வழங்குறதுக்காண்டி ஆரம்பிச்சிருப்பார்ல, அது எந்த வருஷம்? அது 1867. அதை ஏன் ஆரம்பிச்சிருப்பார்? 1866இல் சென்னையில் ஒரு பெரு வெள்ளம், ஒரு பெரு வெள்ளம் இல்லை, ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு பசி நோய் வரும், அதில் தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதில் தான் 1867இல் வந்து ஆரம்பிச்சிருப்பார். கரெக்டுங்களா? அப்போ 1866உம் டெக்ஸ்ட் புக்கில் இருக்குது, 67உம் டெக்ஸ்ட் புக்கில் இருக்குது, 65உம் டெக்ஸ்ட் புக்கில் இருக்குது. கரெக்டுங்களா? புக் ப்ரூஃப் பாருங்கள், பக்கம் 64 தமிழில், பேஜ் 59 இங்கிலீஷில். He established the Samarasa Veda Sanmarga Sangha in 1865. அவர் ஜீவகாருண்யம் என்றார் 1865இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை நிறுவினார். அடுத்து கேள்வி எண் 27. எது சீக்கியர்களுக்கான கால்சா கல்லூரி உருவாக்கப்பட்டது? எந்த இடத்தில் உருவாக்கப்பட்டது? சீக்கியர்களுக்கான கால்சா கல்லூரி எந்த இடத்தில் உருவாக்கப்பட்டது? Khalsa College for the Sikhs in which place? Option A Jhansi, option B Nagpur, option C Bengal Vangalam, option D Amritsar Amritsar. சரியான பதில் அமிர்தசரஸ். கால்சா காலேஜ் எங்கே இருக்கு? அமிர்தசரஸ்ல இருக்கு. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பக்கம் 64, பேஜ் நம்பர் 58. அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கான கால்சா கல்லூரி உருவாக்கப்பட்டது.
அடுத்த கேள்வி போலாமா? கேள்வி எண் 28. சர் சையத் அகமது கான் 1875ஆம் ஆண்டு அலிகார் நகரில் அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவினார். எந்த வருடத்தில் இக்கல்லூரி தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகம் ஆனது? Anglo Oriental College was raised to the status of university in which year? Option A 1919, option B 1920, option C 1921, option D 1922. The correct answer is 1920. Book proof எங்கே இருக்குன்னு பார்த்துருவோமா? அலிகார் மூமெண்ட், அலிகார் இயக்கம், பக்கம் 63, பேஜ் நம்பர் 58. எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கோமா? 1920இல் இக்கல்லூரி தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகமானது. The college was raised to the status of a university in 1920. அடுத்து 29வது கேள்வி. ஜோதிபா கோவிந்தராவ் பூலே எந்த ஆண்டில் மகாராஷ்டிராவில் பிறந்தார்? Jyotiba Govindrao Phule was born in which year in Maharashtra? Option A 1827, option B 1828, option C 1829, option D 1830. The correct answer is 1827. Book proof எங்கே இருக்குன்னு பார்த்துருமா? பக்கம் 62, பேஜ் நம்பர் 57. ஜோதிபா கோவிந்தராவ் பூலே 1827இல் மகாராஷ்டிராவில் பிறந்தார். கரெக்டுங்களா? அடுத்து என்ன பண்ணியிருப்பார்? 1882இல் அவர் வந்து ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனாவில் திறந்திருப்பார். கரெக்ட் கொஸ்டினா? அடுத்த கேள்விகளை போயிருமா? கடைசி கேள்வி இந்த வீடியோவில். பிரம்மஞான சபை எந்த ஆண்டு அமெரிக்காவில் நிறுவப்பட்டது? The Theosophical Society founded in the USA in which year? Option A 1873, option B 1874, option C 1875, option D 1876. The correct answer is option C 1875. 1875. இது மட்டும் இல்லை, இன்னொன்று முக்கியமான ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன கொஸ்டின்? ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதியால் ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் 1875 தான். Anglo Oriental College the Sir Syed Mohammed கானால் உருவாக்கப்பட்டதும் 1875 தான். மூணுமே இதே பாடத்தில் புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்த்துருமா? தியோசபிக்கல் மொமெண்ட் எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கோமா? The Theosophical Society was founded in Madam H.P. Blavatsky and Colonel H.S. Olcott, founded in the USA in 1875. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் இன்னொரு 10 கேள்வியோட பார்க்கலாம். Thank you friends.